நாகப்பட்டினம் மாவட்டம் திருநாகூரில் புண்ணியஸ்தலம் தன்னில் நடுநாகமாய் அமைந்திருக்கும் வேண்டுவோர்க்கு வேண்டும் வரங்களையெல்லாம் தந்தருளும் பொருட்டு நாகூரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ சூரி மாரியம்மன், ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ முருகன், பூர்ண புஷ்கலா சமேத ஸ்ரீ ஐயனார் ஆகிய திருக்கோவில்களுக்கு இந்து அறநிலையத்துறை கிராம உர நிதி உதவி திட்டம் மற்றும் நன்கொடையாளர்கள் மூலம் திருப்பணிகளானது நிறைவு பெற்று குரோதி வருடம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை திருதியை திதி உத்திராட நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் கன்னியா லக்கணத்தில் சுக்கிர ஓரையில் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்று முடிந்திருக்கின்றது. கும்பாபிஷேகம் கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பாவ விமோச்சனம் என்று சொல்வார்கள். அப்படி கும்பாபிஷேகத்தையும் அதனுடன் சேர்ந்து அந்த கோபுர தரிசனத்தையும் பெறக்கூடிய நம்முடைய அந்த கண்களானது எத்தனை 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 கோடி புண்ணியம் செய்திருக்கிறதோ. நாம் இந்த அற்புத மகா கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்திருக்கின்றோம். இந்த கும்பாபிஷேகத்தை கண்டுகளிக்காதவர்களுக்கும் இந்த கும்பாபிஷேகத்தை மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக THANJAI venkat யூடியூப் சேனல் ஆனது நாகூரில் நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்தினுடைய நேரடி வர்ணனையினை வழங்குகின்றது. சிவாச்சாரிய பெருமக்கள் சர்வசாதகம் சிவகாம கலாநிதி சிவஸ்ரீ எஸ் கந்தசாமி சிவாச்சாரியர் அவர்களும் ஸ்ரீ சிங்காரவேலவர் ஆலய தலைமை அர்ச்சகர் இவர் சிவகாமரத்னம் சிவஸ்ரீ என் விக்னேஷ் சத்யோஜதயா சிவாச்சாரியார் அவர்களும் கைலாஸ் சிவாச்சாரியார் அவர்களும் ஐயப்பன் சிவன் சிவாச்சாரியார் அவர்களும் இந்த சர்வசாதக நிகழ்ச்சியிலே இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியிலே ஈடுபட்டு கொண்டிருந்த அந்த காட்சியை நாம் எல்லோரும் கண்டு கொண்டிருக்கின்றோம். கும்பாபிஷேக விழாவிற்கான முக்கிய பிரமுகர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். ஆலய நிர்வாகிகள், கைங்கரியா சபையை சேர்ந்தவர்கள், சூரிமாரியம்மன் ஐயனார் ஆலய கைங்கரிய சபா மற்றும் திருப்பணி குழுவினர், தெருவாசிகள், உபயதாரர்கள், ஊர் பொதுமக்கள், நாகூர் ஆலயத்தினுடைய அர்ச்சகர் என அத்துணை பேரும் இங்கு வருகை தந்து இந்த அம்பாளுக்கு நடைபெறவிருக்கின்ற அந்த கும்பாபிஷேகத்தை காண்பதற்காக இங்கு வருகை தந்து அந்த அம்பாளுக்கு நடைபெறுகின்ற அந்த மகா கற்பூர தீபாராதனையானது நடைபெறுகின்றது. அம்பாளை அந்த கருவறைக்குள் பிரவேசிக்க செய்கின்ற அந்த காட்சியானது நடைபெறுகின்றது. அம்பாள் இப்பொழுது அந்த தீபமானது ஏற்றப்பட்டு அந்த தீபத்தின் மூலியமாக அம்பாளினுடைய கருவறைக்குள் ஒளியேற்றக்கூடிய அந்த ஒரு அற்புத நிகழ்வானது நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த அற்புத திருக்காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது அம்பாள் அங்கு பிரவேசமாகின்றாள். சிவாச்சாரியார் பெருமக்கள் எல்லோரும் அந்த தீபத்தை எடுத்துக்கொண்டு கருவறைக்குள் சேர்க்கின்ற அந்த நிகழ்வானது நடக்கின்றது. பக்த கோடிகள் பெருமக்கள் எல்லோரும் ஆனந்த வாழ்வு வாழ்வும் எல்லோரது வாழ்வும் சுபிட்சமும் அன்பும் ஆனந்தமும் பெற்று மலைவளம் சுரக்க மன்னன் கோல்முறையை அரசு செய்ய என்று சொல்லக்கூடிய அனைவரது வாழ்வும் சிறப்பாக இருக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு அந்த யாகசாலையிலே பூஜையானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த யாகசாலைக்குள் அந்த ஹோம பொருட்கள் எல்லாம் பிரவேசிக்கக்கூடிய அந்த வரிசை தட்டினை எடுத்துக்கொண்டு அந்த நாகூரை சேர்ந்த அந்த பொதுமக்கள் உபயதாரர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த பூஜை தட்டுகளை எடுத்து செல்கின்ற அந்த அற்புத காட்சியை நாம் இப்போது கண்டு கொண்டிருக்கின்றோம். சூரி மாரியம்மன் ஆலயத்தை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல தவில் வித்வான் சீனு செந்தில் சிக்கல் அவர்களுடைய அந்த தவில் வித்வான்களுடைய அந்த இசை முழங்க பட்டுக்குடைகள் பிடிக்க இதோ அந்த பூர்ணாகுதியானது நடைபெறவிருக்கின்ற அந்த யாகசாலை பொருட்களானது அக்னிகுண்டத்திலே சமர்ப்பிப்பதற்கான சமர்ப்பணம் என்று சொல்வார்கள். அந்த அக்னிகுண்டத்திலே சமர்ப்பிப்பதற்காக நூத்தி எட்டு வகையிலான அந்த ஹோம பொருட்கள் இதோ அந்த யாகசாலையிலே பிரவேசிக்கக்கூடிய அந்த காட்சியை தான் நாம் இப்பொழுது நாகூர் சூரி மாரியம்மன் ஆலய யாகசாலையிலிருந்து நேரடியாக கண்டு கொண்டிருக்கின்றோம். இதோ அந்த பொதுமக்கள் எல்லாம் பயபக்தியுடன் எல்லோரது வாழ்வும் அன்பும் அமைதியும் நாட்டில் சுபிட்சமானது விளங்க வேண்டும் என அந்த அம்பாளை வேண்டிக் கொண்டு இந்த சிவாச்சாரிய பெருமக்கள் அந்த யாகசாலைக்கு கொண்டு வந்த பொருட்களை அந்த வேள்வியிலே இடுகின்ற அந்த காட்சியை காண்கின்றோம். அம்பாளை இப்பொழுது இந்த யாகசாலையில் பிரவேசிக்க செய்திருக்கிறார்கள். கருவறையிலிருந்து அம்பாளை யாகசாலையில் பிரவேசிக்க செய்து இந்த யாகசாலையிலிருந்து தான் நான் அந்த தர்பை புல் வழியாக கருவறைக்கு ரீக்கி யஜூர் சாம அதர்வன வேதங்களாலும் இசையாலும் பாராயணம் செய்யப்பட்டு சிவாச்சாரியார்களுடைய வேத மந்திரங்கள் மூலம் அம்பாளுக்கு புது சக்தியானது ஏற்றப்பட்டு அந்த அம்பாளுக்கு வந்து சக்தி ஏற்றக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த யாகசால பூஜையானது நடைபெறுகின்றது. இந்த யாகசால பூஜையிலே போடப்படுகின்ற அந்த மூலிகையினுடைய அந்த வாசனையையும் புகையையும் நாம் சுவாசித்தோம் என்று சொன்னால் பிணி அகலும் என்பது பல்வேறு அறிவியல் ஆராய்ச்சிகளினுடைய உண்மையாகவே பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் அந்த அற்புதமாக அந்த உற்சவர் சிலை சூரி மாரியம்மன் ஆலயத்தினுடைய அந்த உற்சவர் சிலையானது அற்புதமான முறையிலே அம்பாள் காட்சி தருகின்ற அந்த அழகிய காட்சியை காணப்படுகின்றது. இப்போது அம்பாளுக்கு இன்னும் சற்று நேரத்தில் அந்த அம்பாளுக்கு புடவையானது அந்த சாற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை நேரடியாக பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் அம்பாள் அந்த அக்னிகுண்டத்திலே பிரவேசித்திருக்கின்றால் அவளுக்கு அந்த ஆடையானது உடுத்தப்படுகின்றது. ஆடை உடுத்தப்பட்டு மங்கள பொருட்கள் எல்லாம் அந்த அக்னியிலே போடப்பட்டு இந்த பூர்ணாகுதி நடைபெற்ற பூர்ணாகுதியின் போது தேவாதி தேவர்கள் எல்லாம் முக்கோடி முக்கோடி தேவர்களும் வந்து தரிசிப்பார்கள் என்பது உண்மை.
ஏனென்று சொன்னால் கும்பாபிஷேகத்தினுடைய முக்கிய நிகழ்வு இந்த பூர்ணாகுதி தான். இந்த பூர்ணாகுதியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து அந்த கற்பூர தீபாராதனையானது நடைபெற்று அந்த யாகசாலையில் உள்ள அந்த தெய்வங்களுக்கெல்லாம் ஐந்து யாகசாலைகள் அங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு விமானத்திற்கும் ஒவ்வொரு யாகசாலைகள் அமைக்கப்பட்டு அந்த அம்பாளுடைய யாகசாலைக்கு அந்த பூர்ணாகுதி நடைபெற்று சமர்ப்பணமானது, புஷ்ப சமர்ப்பணமானது நடைபெறுகின்றது. இதனைத் தொடர்ந்து அந்த அம்பாளுக்கு நடைபெறக்கூடிய புஷ்ப சமர்ப்பணத்தை தொடர்ந்து அந்த அம்பாளுக்கு நெய்வேத்தியம் காண்பிக்கப்பட்டு மகா கற்பூர தீபாராதனையானது இன்னும் சற்று நேரத்திலே நடைபெறவிருக்கின்றது. சர்வபோதகம் ஆகம பிரவீணர் சிவஸ்ரீ கே கைலாஸ் சிவாச்சாரியார், சர்வபோதகம் ஆகம பிரவீணர் சிவஸ்ரீ டி வி ஐயப்பன் சிவம் சிவாச்சாரியார், ஆலய உற்சவ சிவாச்சாரியார் பசுபதி சிவாச்சாரியார், ஆலய பூசாரி எஸ் பாபு அவர்களும் இந்த மங்கள இசையினை தந்து கொண்டிருக்கின்ற சிக்கல் சீனு செந்தில் அவர்களுடைய குழுவினருடைய அத்துணை பேருடைய அந்த மங்கள வாத்தியங்கள் எல்லாம் முழங்கப்பட்டு இப்பொழுது அம்பாளுக்கு மங்கள வாத்தியங்கள் மூலம் இசையால் பாராயணம் செய்யப்படக்கூடிய அந்த நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கின்றது.
அருணமணிநிபாங்கம் அக்னிகேசம் கரண்டம் டமருகதிருதபாசம் கட்டகஸ்தம் கபாலம் அனலநயனநாகம் ஆசனம் பத்தவீட்டம் அகில புவன தெய்வம் சீதலாமாரி ரூபம். தேவதேவோத்தமா தேவதா சார்வபௌமா அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகா ஜெய விஜயீ பவ திராவிட கானப்பிரியா திராவிட கார்வர்ணபதாரகா யோபாமாகதனம் வேத ஆகதனவாம் பவதி ஹம்சத்வஜாதி வித்மஹே கட்டகஸ்தாயி தீமஹி மாரி பிரச்சோதயாத்.
இன்னும் சற்று நேரத்தில் அந்த கற்பூர தீபாராதனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காட்சியை இதோ இந்த கற்பூர தீபாராதனையானது நடைபெறுகின்றது. மகா பூரணாகூதியை தொடர்ந்து இந்த மகா கற்பூர தீபாராதனையானது நடைபெறுகின்றது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்னர் கும்பாபிஷேகத்தினுடைய நேரடி வர்ணனையை நாம் இப்பொழுது காணலாம்.
சூரி மகாமாரிம்பிகாரி நமः. வேதோக்தமந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. லக்ஷ்மீ புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவமர்ப்பிதம் போஜாஹாரம் பிரத்யகாதேவம் யஜுர்வேதம்
சுந்தரி சௌந்தரி நிரந்தரி புரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். சிந்தை தனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உன் மாயை புகழ என்னாலாமோ சிறிய நான் முடிந்திடாது. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி புரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீ.
மெய்யன்பர்களே, ஆன்மீக சான்றோர்களே, நண்பர்களே, கும்பாபிஷேகத்தினுடைய நான்காம் கால யாகசால பூஜையில் இப்பொழுது நாம் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றோம். நான்காம் கால யாகசால பூஜையினுடைய அந்த பூர்ணாகுதி மகா கற்பூர தீபாராதனையானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கும்பாபிஷேகத்திற்கான அந்த நான்கு கால யாகசால பூஜைகளும் நடைபெற்று முடிந்து இப்பொழுது யாகசாலையிலிருந்து புனித நீரானது அந்த கும்பத்தில் ஊற்றப்படுவதற்காக அந்த புனித நீர் கடம் புறப்பாடு என்று சொல்வார்கள். அந்த கடமானது யாகசாலையிலிருந்து புறப்படுகின்ற அந்த அற்புத கண்கொள்ளா காட்சியை இப்பொழுது யாகசாலையிலிருந்து கண்டு கொண்டிருக்கின்றோம். யாகசாலையிலிருந்து அந்த விமானத்தில் ஊற்றப்படுகின்ற அந்த புனித நீரை சுமந்து சிவாச்சாரியார்கள் சுமந்து வருகின்ற அந்த அற்புத அழகு மேலதாளங்கள் எல்லாம் முழங்க, பட்டு குடைகள் பிடிக்க, அங்கே பூமாரி பொழிய அந்த அம்பாளே தலையில் வந்து அமர்ந்து கொண்டு அசைந்து அசைந்து வருகின்ற அந்த அற்புத கண்கொள்ளா காட்சியை நாகூர் சூரி மாரியம்மன் ஆலயத்திலிருந்து நாம் இப்பொழுது நேரடியாக கண்டுகொள்கின்றோம். ஜெகன்மாதா, ஜெகன்தேவி, அகிலத்தை எல்லாம் காத்தருளக்கூடிய அந்த அம்பிகைக்கு நடைபெறக்கூடிய அந்த மகா கும்பாபிஷேகத்திற்காக இதே இதோ யாகசாலையிலிருந்து பிரவேசித்துக் கொண்டிருக்கின்றாள் அம்பாள். இப்பொழுது எங்கு பிரவேசித்துக் கொண்டிருக்கின்றாள் என்று சொன்னால், விமானத்தை அடைவதற்காகவும் கீழே மூலஸ்தானத்தினுடைய நன்னீராட்டு பெருவிழாவுக்காகவும் அம்பாள் அந்த கொடிமரத்தை கடந்து செல்கின்ற அந்த அற்புத காட்சியை நாம் இப்பொழுது சூரி மாரியம்மன் ஆலயத்திலிருந்து கண்டு கொண்டிருக்கின்றோம். இதோ இந்த கும்பாபிஷேக விழாவிற்காக பட்டுக்குடைகள் பிடிக்க அந்த கடங்களானது புறப்பட்டு வருகின்றது. பொதுமக்கள் எல்லாம் பக்த கோடிகள் எல்லாம் வந்து கூடி நிற்கின்ற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வராத நட்பும் கன்றாத வலிமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோளுமொரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அருதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவுரின் வாழ்வும் அமுது சீர் ஒருபாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமி என்று சொல்லக்கூடிய பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின்கரத்தவளே கரைக்கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த நாகூரிலே எழுந்தருளிருக்கக்கூடிய சூரி மாரியம்மன் ஆலய அந்த கும்பாபிஷேகத்தினுடைய கடம் புறப்பாடானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பக்த கோடி பெருமக்கள் எல்லாம் அங்கு காத்து நிற்கின்ற காட்சியை இப்பொழுது நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். விமான கோபுரத்திலிருந்து அந்த பார்க்கக்கூடிய அந்த அழகிய காட்சி, பக்த கோடி பெருமக்கள் எல்லாம் அங்கு கையேந்தி வரம் கேட்கக்கூடிய அளவிற்கு அங்கு அந்த கும்பாபிஷேகத்திற்காக காத்து நிற்கின்றனர். இனி பனிரெண்டு வருடத்திற்கு பின்புதான் நடைபெறக்கூடிய இந்த கும்பாபிஷேகத்தை நாம் இந்த வாழ்க்கையில் கண்டுவிட மாட்டோமா, இந்த புண்ணியம் நமக்கு கிடைக்காதா என்று ஏக்கத்துடனும் பெருமூச்சுடனும் காத்து நிற்கின்ற பக்தர்கள் கூட்டத்தின் மத்தியில் அந்த சிவாச்சாரிய பெருமக்களுடைய அந்த கும்பாபிஷேகமானது இதோ நடைபெறுகின்றது.
இதோ அந்த கும்பாபிஷேகத்தினுடைய புனித நீரானது இன்னும் சற்று நேரத்திலே அந்த விமானத்திலே அந்த புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகமானது நடைபெறக்கூடிய அந்த காட்சியை கண்டு கொண்டிருக்கின்றோம். எல்லோரது வாழ்வையும் அந்த விமானத்தை நோக்கி இருக்கின்ற அந்த காட்சியை நாம் இப்போது கண்டு கொண்டிருக்கின்றோம். விமானத்திற்கு நடைபெறவிருக்கின்ற கும்பாபிஷேகத்திற்காக இந்த கும்பாபிஷேகத்திற்காக உழைத்த அத்துணை பேருக்கும் இந்த கும்பாபிஷேகமானது எந்தவித தடையும் இன்றி ஒரு எந்த விதமான ஒரு தடையும் இன்றி அழகாக நடைபெறக்கூடிய இந்த கும்பாபிஷேகத்திற்காக இந்த சிவாச்சாரிய பெருமக்களுடைய அந்த பூஜை புனஸ்காரங்கள், அந்த ஊர் பொதுமக்களுடைய அத்துணை பேர் முயற்சியினாலும் இதோ அந்த கும்பாபிஷேகத்தினுடைய புனித நீரானது ஊற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த அற்புத திருக்காட்சியை எல்லோரும் கண்டுகளித்து வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்வாங்கு பல்வேறு பெற்று வாழ நற்றுணையாவது நமச்சிவாயே அம்பிகையே வாழ்க என்று சொல்லக்கூடிய அந்த அபிராமி கடைக்கண்களுடைய பார்வையிலே படக்கூடிய அந்த அம்பிகையினுடைய புண்ணிய கோடி பிரார்த்தனையானது அனைவருக்கும் சென்று சேரட்டும். இதோ அந்த மகா கற்பூர தீபாராதனையானது நடைபெற்று அந்த சிவாச்சாரிய பெருமக்கள் எல்லோரும் அந்த கும்பாபிஷேகத்தை இனிதே நடைபெற்று நடத்தி முடித்து இதோ அந்த புனித நீராட்டுக்காக சென்று கொண்டிருக்கின்ற அந்த அற்புத திருக்காட்சியுடன் THANJAI venkat யூடியூப் சேனலானது இந்த கும்பாபிஷேகத்தை வழங்கியதற்காகவும் பெருமையுடன் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.